வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தில் வேலை. இந்துஸ்தான் petroleum corporation limited junior executive assistant, account officer, assistant engineer உட்பட நூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. கல்வித் தகுதி இளங்கலை பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். இன்ஜினியரிங் பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ், உதவி கணக்கு அலுவலர், உதவி பொறியாளர் செயல்முறை பணியிடங்களுக்கு இருபத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். இன்ஜினியர் பணியிடங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot H R R L dot in. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி எண்பது. மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கட்டணமில்லை. விண்ணப்பிக்க கடைசி தேதி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.